Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். Bhakthi Ulagam சேனலில் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு நம்ம வீடியோ போட்டுட்டு. இனி வந்து தொடர்ச்சியாக நம்முடைய பதிவுகள் நிச்சயமாக வரும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அனைத்து நிகழ்வுகளையும் உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். ராசி பலனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கோவில்கள், பயணங்கள், அதில் உள்ள அனுபவங்கள், சப்ஸ்கிரைபர்களுக்கு கொடுக்கக்கூடிய அனுபவங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு அருமையான பிஸ்னஸ் வந்து கையில் எடுத்திருக்கேன். நம்ம ஆன்மீகத்துக்கு ஒரு மூல காரணமாக இருக்கக்கூடிய, வீட்டை வந்து நறுமணமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாம்பிராணி. நம்ம வந்து கடைகளெல்லாம் வாங்கும் பொழுது அதில் கெமிக்கல்லாம் கலந்துருப்பாங்க. இது வந்து வெறுமனையாக 108 மூலிகைகள் கலந்த ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இது வந்துட்டு இதில் கப்பு சாம்பிராணி இருக்குது, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது. ஸோ இந்த சாம்பிராணி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 108 மூலிகைகள் கலந்துருக்கு. துளசி, மருதாணி, நொச்சி, குப்பைமேனி, தும்பை, ஆடாதொடை, சடாமாஞ்சில், நாயுருவி, பூலான்கிழங்கு, பெருங்கோரை, வெட்டிவேர், இந்த மாதிரி 108 மூலிகைகள் வந்துட்டு நாம் டைரெக்டாக போயிட்டு அந்த இலைகள் எல்லாமே வந்து நம்ம பறிச்சுட்டு அதை வந்து உலர்த்தி காய வச்சு அதை அரைச்சி மிஷினில் போட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த கப்பு சாம்பிராணி வந்து நம்ம உருவாக்கி இருக்கிறோம். கம்பெனி நேம் வந்து ஸ்ரீசக்தி. இந்த நேமில் வந்துட்டு நம்ம சாம்பிராணி வந்து கொடுக்குறோம். இது வந்து கப்பு சாம்பிராணி, இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இதை மாதிரி மூலிகை பவுடர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் 108 மூலிகை கலந்த பவுடர் இது. நீங்கள் சாம்பிராணி வீட்டில் போடுறீங்க இல்லையா நார்மலாக, அப்போ போடும்போது இந்த பொடி வந்து லைட்டாக போட்டீங்கன்னா அந்த வீடே வந்து அவ்வளோ நறுமணமாக இருக்கும் உங்களுக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள், தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய எல்லா விஷயமே வந்து நம்முடைய மூலிகைகள்ல இருக்குது. நம்ம இந்த பஞ்சதந்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இயற்கை வந்து எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்துருக்கு. நாம தான் அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு மூலிகை பவுடர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நான் வந்து என்னோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எந்த மாவட்டம், எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவை அப்படின்னா இதோட ரேட் நான் வந்து கொடுக்குறேன். என்னோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து நான் கொரியர் பண்ணுறேன். ஸோ இது வந்து கப்பு சாம்பிராணிங்க. இதில் வந்து 12 பீஸ் இதில் இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து 4 பீஸ் இருக்குது. இது வந்து குறைவாக கேட்குறவங்களுக்கு இதில் 4 பீஸ் இருக்குது. இதில் அதே மாதிரி நீங்கள் கேஷுவலாக நீங்கள் வந்து வாங்குற மாதிரி தான், கடைகளில் வாங்குற மாதிரி இது 20 ரூபா ஒரு பாக்கெட்டு, இது 20 ரூபா, இது வந்துட்டு உங்களுக்கு 72 ரூபா வரும். இது நீங்கள் உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கொரியர் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது என்னென்ன தோஷத்தை விளக்கும் அப்படின்றதையும் வந்து நாம் தெளிவாக அதில் கொடுத்துருக்குறோம். நமக்கு நடக்கக்கூடிய அந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தசாபுத்தி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்குது இல்லையா, கிரக தோஷங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து வந்து இந்த மூலிகை மருந்து. நீங்கள் வந்து இதை ஆராய்ச்சி கூட நீங்கள் பண்ணிடலாம். ஸோ நாம அதுக்கான சர்டிஃபிகேட் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் வாங்கி ப்ராப்பராக இந்த பிஸ்னஸை வந்து நாம ஆரம்பிச்சிருக்கோம். Bhakthi Ulagam சேனலில் வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வேணும், கப்பு சாம்பிராணி வேணும்னா நிச்சயமாக என்னோட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் வந்து பதில் சொல்ல தயாராக இருக்கேன். தினமும் வந்து சந்திக்கலாம், லைவ்ல நம்ம சந்திக்கலாம். உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேளுங்க. உங்களோட அட்ரஸை வந்து எனக்கு எழுதி அனுப்புங்க. வேணும் அப்படின்றவங்க அட்ரஸ் எழுதி அனுப்புங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணுறேங்க. இது வந்து கப்பு சாம்பிராணி. இதில் 12 பீஸ் இருக்குதுங்க. ஒரு பீஸ் உங்களுக்காக நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். இதுதான் கப்பு சாம்பிராணி. நம்ம வீட்டிலே வந்து இதை நம்ம தயாரிக்கிறோங்க. இது கடையில் வாங்குறது இல்லை. 108 மூலிகைகள் நம்ம அதை வந்து கேதர் பண்ணி அதை வந்து நம்ம சேகரித்து வீட்டில் மிஷின் இருக்குது, மிஷினில் போடுறது. இதில் வந்து லைட்டாக நீங்கள் சின்னதாக ஒரு கற்பூரம் மேலே வச்சுட்டு போட்டீங்க அப்படின்னா அந்த நறுமணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் உங்கள் வீட்டிலேயே சுற்றி சுற்றி வரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சாம்பிராணி இது. நான் பயன்படுத்துகிறேன் என் வீட்டில். ரொம்ப நல்ல ஸ்மெல்லுங்க, நிஜமாவே சொல்கிறேன், நல்ல ஸ்மெல் இது. ஸோ இதில் வந்து 12 பீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது 12 பீஸ் இருக்குது இதில். இது கப்பு சாம்பிராணி. கம்ப்யூட்டர் சாம்பிராணி அதே மாதிரி தான், நம்ம கடைகளில் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி இது மூலிகையில் கலந்தது. இதில் கெமிக்கல் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் வந்து இதை வந்து நம்பி நீங்கள் வாங்கலாம். அதில் இதுலேயும் அதே மாதிரி தான், நம்ம கடைகளில் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான். பட் இது வந்து நம்ம வீட்டில் செய்கிறது. இதை பார்க்கறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். அந்த மூலிகை அது அதோட ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக வீட்டில் வந்து நீங்கள் போடுங்க. வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா வீட்டில் என்ன உங்களுக்கு பீடைகள் இருந்தாலும் சரி, நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் சரி, அதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும் இந்த மூலிகை சாம்பிராணி. அதே மாதிரி இந்த பொடி நான் சொன்ன மாதிரியே நீங்கள் சாம்பிராணி வீட்டில் போடுவோம் இல்லையா வெள்ளி செவ்வாய், அந்த நேரத்தில் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து அந்த சாம்பிராணியில் நீங்கள் இதை போட்டீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இதே இந்த பாக்ஸில் இருக்குது, இதே தான் இந்த பாக்ஸ் உள்ள இருக்குது. இது எப்படியே வந்து நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்றவங்க வந்து நீங்கள் உங்களோட அட்ரஸை வந்து எனக்கு அனுப்புங்க. என்னோடய ஃபோன் நம்பர், என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நான் உங்களுக்கு இதை வந்து கொரியர் பண்ணி விடுறேன் நான் இதை. அதே மாதிரி உங்களுக்கு முழுமையாக வாங்க முடியல அப்படின்னா இதில் வந்து 4 பீஸ் இருக்குது. கப்பு சாம்பிராணியில் 4 பீஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட விலை வந்து 20 ரூபாய். இதுவும் வந்து நம்ம கொரியர் பண்ணலாம். எந்த மாவட்டம் மாநிலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நான் வந்து கொரியர் பண்ணுறேன். ஸோ ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், இது எப்படி இருக்குன்றதை ஃபீட்பேக் வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.